சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல இன்னைக்கு நாம பதினைந்தாவது நாள் சரயோக பயிற்சி முறைய செய்முறையா பார்க்க போறோம். இந்த சரயோக பயிற்சி முறையை நீங்க தொடங்குறதுக்கு முன்னால சரயோகத்தின் விளக்கம், பயன்கள் அப்படின்னு சொல்லி ஒன்பது காணொலி வெளியிட்டிருக்கேன். அது பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதை போய் பார்த்துட்டு அப்புறம் இந்த பயிற்சியை தொடங்குங்க. அப்ப இந்த பயிற்சியை செய்யும் போது ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டால் அதற்கான பதில் அந்த ஒன்பது காணொலியில இருக்கு. பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பௌர்ணமி நாள்ல இந்த பதினைந்தாவது நாள் பயிற்சி நமக்கு ஆரம்பிக்குது. இந்த பதினைந்தாவது நாள் பௌர்ணமி நாள். அப்ப இந்த சரயோக பயிற்சியை நாம செய்து முடிச்சதுக்கு அப்புறம் தியானம் செய்யணும்னு சொன்னேன் இல்லையா? அதுல அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் முன்னோர் வழிபாடு தியானம் செஞ்சோம். இப்ப பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரைக்கும் குலதெய்வ வழிபாடு தியானம் செய்யணும். இனிமே இந்த பதினைந்து நாளுகளுக்கு இந்த சின்ன மாற்றம் தான், வேற எதுவும் இல்லை. இந்த பயிற்சி முறையை நாம ஒவ்வொரு ஆதாரத்திற்கும் ஒரு வாரம் அப்படிங்கிற கணக்குல ஏழு வாரங்கள், மொத்தம் நாற்பத்தி ஒன்பது நாட்கள் பயிற்சி செய்ய போறோம். நீங்க இன்னைக்கு தான் பயிற்சியை தொடங்குறீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தி ஒன்பது நாள் கணக்கு வச்சுக்கணும். நாளைக்கு புதன்கிழமை அதிகாலை நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள, எட்டு மணியிலிருந்து பத்து மணிக்குள்ள, பன்னெண்டு மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள்ள, இந்த மூன்று நேரங்கள்ல நீங்க பயிற்சி செய்யற மாதிரி வாய்ப்பு ஏற்பட்டால் சந்திரநாடி சுத்தி பயிற்சி செய்யணும். ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ள, பத்து மணியிலிருந்து பன்னெண்டு மணிக்குள்ள, ரெண்டு மணியிலிருந்து நாலு மணிக்குள்ள இந்த நேரங்களை நீங்க பயிற்சி செய்யற மாதிரி சூழ்நிலை அமைந்தால் சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். இதுதான் நாளை நீங்கள் பயிற்சி செய்ய வேண்டிய விதிமுறை. மேலும் இந்த சரயோக பயிற்சி பயிற்சி முறைய நேரடியா Google Meet ஆப் மூலமா அதிகாலையில நாலு மணியிலிருந்து நாலு நாற்பத்தஞ்சு வரைக்கும் நான் கத்துத்தரேன். அதற்குரிய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அது கட்டணம் இல்லாத பயிற்சி முறை தான், எல்லாரும் கலந்துக்கலாம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த பயிற்சி முறையில நீங்க இணைந்து கொள்ளலாம். இந்த சரயோக பயிற்சியை நீங்க இன்னைக்கு தான் தொடங்குறீங்கன்னா இன்னிலிருந்து மொத்தம் நாற்பத்தி ஒன்பது நாள் பயிற்சி செய்யணும். அதன் காரணம் என்ன அப்படின்னா, சரயோகம்ங்கிறதே சந்திரநாடி, சூரிய நாடி, சுழுமுனை நாடி வழியாக பிரயோகிக்கப்படுவதுதான். இந்த சந்திரநாடி, சூரிய நாடி, சுழுமுனை நாடிலாம் சமுதாயத்தாலையும் சுற்றுப்புற சூழ்நிலையாலும் நம்மளுடைய பழக்க வழக்கங்களாலையும் நிறைய அடைப்பு ஏற்பட்டிருக்கும். அந்த அடைப்பெல்லாம் நீங்க நீக்கினதுக்கு அப்புறம் சரயோகத்தை நீங்க பிரயோகிக்கும் போதுதான் முழுமையான பலன் கிடைக்கும். சரயோகம் பற்றிய விளக்கம், அதன் பயன்கள் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நான் ஒன்பது காணொலிகள் வெளியிட்டிருக்கேன். அது பிளேலிஸ்ட்ல இருக்கும், அதை பார்த்து முதல்ல தெரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் இந்த பயிற்சியை நீங்க தொடங்கினீங்கன்னா எந்தவித சந்தேகமும் ஏற்படாது. அதே மாதிரி இந்த பயிற்சியை தொடங்குறதுக்கு முன்னால ஒரு விளக்கு ஏத்தி வச்சுக்கோங்க. விளக்கு ஏன் ஏத்தி வைக்கணுங்கிறத இன்னொரு சந்தர்ப்பத்துல பெரிய காணொலியா நான் வெளியிடுறேன். இதை ஒரு அன்பான வேண்டுகோளா ஏத்துண்டு நீங்க விளக்கேத்தி வைங்க. அடுத்து இந்த பயிற்சி முறைய யாரு வேணாலும் செய்யலாம். கிழமைகள் என்ன, நாம பயிற்சி செய்யக்கூடிய நேரம் என்ன அப்படிங்கிறத மாத்திரம் கவனத்துல கொண்டு அதுக்கேத்த மாதிரி பயிற்சி செய்யணும். முக்கியமா பெண்கள் வந்து மாத விளக்கு நாள்ல கூட இந்த பயிற்சியை செய்யலாம். அதே மாதிரி வேற எந்த தடையும் கிடையாது. நீங்க நோயிட்டு இருந்தா கூட படுக்கையிலேயே படுத்துண்டு இப்ப சூரிய நாடி செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி யோக தண்டத்தை வாங்கி இடது அக்குள்ள வச்சுட்டேன்னா சூரிய நாடி வேலை செஞ்சிரும். நீங்க பயிற்சியா கூட செய்ய வேண்டாம். வலது அக்குள்ள கொஞ்ச நேரம் வச்சுட்டேன்னா சந்திர நாடி வேலை செஞ்சிரும். அவளுக்கு அந்த நோயாளிகளுக்கு நீங்க இந்த மாதிரி யோக தண்டம் வாங்கிக்கோங்க. ஏன்னா அதுலதான் ப்ரெஷர் கிடைக்கும். நீங்க துண்டு வச்சா அவளுக்கு ப்ரெஷர் கிடைக்காது. அதே மாதிரி தாம்பத்தியத்துல ஈடுபட்ட நிலை செய்யலாமான்னா தாராளமா செய்யலாம். வேற ஏதாவது துக்க காரியங்களுக்கு போயிட்டு வந்து செய்யலாமான்னா தாராளமா செய்யலாம். டெய்லி பல்லு தேய்க்கிற மாதிரிதான் இந்த சரயோக பயிற்சிங்கிறது. இதுக்கு எந்தவித சட்ட திட்டமும் கிடையாது. ஒரே சட்ட திட்டம் என்ன? பயிற்சி செய்யக்கூடிய நாள் என்ன, நாம பயிற்சி செய்ய அமரக்கூடிய நேரம் என்ன, அதை மாத்திரம் கவனத்துல கொள்ளணும். அது எல்லாத்தையுமே நான் விரிவா ஒவ்வொரு காணொலியிலையும் சொல்லியிருக்கேன். அதனுடைய விளக்கத்தை டிஸ்கிரிப்ஷன்லயும் போட்டிருக்கேன். அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்ப நாம பதினைந்தாவது நாள் பயிற்சி முறைய மேற்கொள்ள போறோம். இத மாதிரி ஒரு துண்டை எடுத்துட்டு ரெண்டு முனையையும் பிடிச்சுட்டு கைய மடக்காம பின்னால கொண்டு போகணும், கைய மடக்காம முன்னால கொண்டு வரணும். இது மாதிரி பத்து முறை நீங்க பயிற்சி செய்யும் போது மூக்கு அடைப்பு நீங்கிரும். அப்ப நீங்க மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடும்போது முழுமையா மூச்சு காற்று உள்ள போகும், முழுமையா மூச்சு காற்று வெளியில வரும். அதுக்குத்தான் இந்த பவன முக்தாசனா பத்து முறை. இதை முடிச்சதுக்கு அப்புறம் கபாலபதி, சூரிய நாடி, சந்திர நாடி, சுழுமுனை நாடி ஒவ்வொன்றிலையும் ஏழு ஏழு முறை. கபாலபதிங்கிறது மூக்கு சிந்திர மாதிரி.
இப்ப சந்திர நாடியில, அடுத்து சுழுமுனை நாடியில, அடுத்து பஸ்திரிகா மூச்சை இழுத்து இழுத்து வெளியே விடணும். சூரிய நாடியில, சந்திர நாடியில, சுழுமுனை நாடியில. இந்த பயிற்சிகளை கண்டிப்பா ஏழு தடவைக்கு மேல செய்யக்கூடாது. இந்த பயிற்சியை முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப நாம கிழமைகளின் அடிப்படையில பயிற்சி செய்யக்கூடிய நேரத்தை பொறுத்து அதற்குரிய பயிற்சி முறையை செய்ய போறோம். இப்ப நான் இந்த காணொலியில நீங்க நாளைக்கு அதிகாலையில நாலு மணில இருந்து ஆறு மணிக்குள்ள செய்யறதா இருந்தா சந்திரநாடி சுத்தி பயிற்சி செய்யணும். அந்த பயிற்சி முறையை செய்முறையா சொல்லி தரப்போறேன். இந்த பயிற்சியை செய்யும் போது இந்த வாசி தண்டத்தையோ அல்லது துண்டையோ நல்லா சுருட்டி, துண்டுனா நல்லா சுருட்டி நீங்க வலது அக்குள்ள வச்சுக்கணும். இந்த வலது அக்குள்ள துண்டை வச்சுக்கும் போது சந்திரநாடி முழுமையா செயல்படும். நீங்க பிராணாயாமம் பண்ணும்போது இந்த கையை இப்படி தூக்கணுமே தூக்கினீங்கன்னா இங்க பிரஷர் ஏற்படாது. அப்ப இந்த சந்திர நாடி முழுமையா வேலை செய்யாது. அதனால வலது கையை கீழே தான் வச்சுக்கணும். என்கிட்ட வாசித்தண்டம் இருக்கிறதுனால நான் வாசித்தண்டத்தை பிரயோகப்படுத்துறேன். நல்லா அப்படி ஆதி முதிரை பிடிச்சு வச்சுக்கணும். உடலுடைய ஒவ்வொரு பாகத்துக்கும் ஒரு மூச்சு. கால் விரல், பாதம், கணுக்கால், கெண்டைக்கால், முழங்கால், தொடை, பிருஷ்டம், அடிவயிறு, கீழ்முதுகு, இடுப்பு, மேல் வயிறு, மேல் முதுகு, மார்பு, கைவிரல், உள்ளங்கை, மணிக்கட்டு, கீழ்கை, முழங்கை, மேல் கை, தோள்பட்டை, கழுத்து, வாய், மூக்கு, கண், காது, நெற்றி, தலை இப்படின்னு ஒரு பகுதிக்கு ஒரு சுவாசம் அப்படின்னு பயிற்சி செய்யணும். எப்படி செய்யணும்? கால் விரலை மனசுல நினைச்சுக்கணும். நான் சொல்லுவேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நான் ஹம்னு சொல்றப்ப நீங்க மூச்சை உள்ள இழுக்கணும். அதுக்கப்புறம் நான் சோ சொல்றப்ப மூச்சை வெளியில விடணும். இப்ப இந்த முறையில பயிற்சி முறைய தொடங்குவோம். அப்படியே வலது மூக்க மூடிக்கங்க. வலது கைய ஆதி முத்திரை பிடிச்சு வலது தொடை மேல வச்சுக்கோங்க. கால் விரல்கள், கால் விரலை மனசுல நினைச்சுக்கங்க. இப்ப நான் ஹம்னு சொல்றப்ப மூச்சை உள்ள இழுக்கணும். நான் சோ சொல்றப்ப மூச்சை வெளியில விடணும். ஹம் சோ. பாதங்கள் ஹம் சோ.
கணுக்கால்கள் ஹம் சோ. கெண்டைக்கால்கள் ஹம் சோ. முழங்கால்கள் ஹம் சோ. தொடைப்பகுதிகள் ஹம் சோ. பிருஷ்ட பகுதிகள் ஹம் சோ. அடிவயிற்று பகுதிகள் ஹம் சோ. கீழ்முதுகு பகுதிகள் ஹம் சோ. இடுப்பு பகுதிகள் ஹம் சோ. வயிற்று பகுதிகள் ஹம் சோ. மார்பு பகுதிகள் ஹம் சோ. மேல்முதுகு பகுதிகள் ஹம் சோ. கை விரல்கள் ஹம் சோ. உள்ளங்கைகள் ஹம் சோ. மணிக்கட்டுகள் ஹம் சோ. கீழ்கைகள் ஹம் சோ. முழங்கைகள் ஹம் சோ. மேல் கைகள் ஹம் சோ. தோள்பட்டைகள் ஹம் சோ. கழுத்து பகுதிகள் ஹம் சோ. வாய்ப்பகுதிகள் ஹம் சோ. மூக்கு பகுதிகள் ஹம் சோ. காதுகள் ஹம் சோ. கண்கள் ஹம் சோ. நெற்றி பகுதிகள் ஹம் சோ. தலைப்பகுதிகள் ஹம் சோ. மெதுவாக தளர்த்திக் கொள்ளவும். சரயோக பயிற்சியை முடிச்சதுக்கு அப்புறம் நாம பௌர்ணமி நாள் அப்படிங்கிறதுனால இந்த பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரைக்கும் குலதெய்வ வழிபாட்டு தியானத்தை மேற்கொள்ளணும். குலதெய்வத்திட்ட என்ன கேட்கணும்? தீராத நோய் நீங்க வேண்டும், பொருளாதார தடை நீங்க வேண்டும், அறிவு தடை நீங்க வேண்டும், திருமண தடை நீங்க வேண்டும், தொழில் தடை நீங்க வேண்டும், எதெல்லாம் உங்களை விட்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் குலதெய்வத்திட்ட நீங்க கேட்கணும். குலதெய்வம் தெரியாதியா அப்படின்னு கவலைப்படாதீங்க. குலதெய்வம்ங்கிறது உண்மையிலேயே யாருன்னா உங்களுடைய நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது தலைமுறை தாத்தா பாட்டி தான் தெய்வமாயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால நீங்க அவங்கள கூட மனசுல நினைச்சுக்கலாம். அவங்கள மனசுல நினைச்சுண்டு மேருதண்ட முத்ரால உட்கார்ந்து கண்ணை மூடி எதெல்லாம் உங்களுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்க வேண்டிக்கணும். இப்ப நான் என்னுடைய குலதெய்வத்திட்ட வேண்டிக்க போறேன். கண்டிப்பா குலதெய்வத்திட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய தடையெல்லாம் நீங்கணும்னு வேண்டின்னு இருப்பீங்கிற நம்பிக்கையோட இந்த பதினைந்தாவது நாள் சரயோக பயிற்சியை நிறைவு செய்து கொள்கிறேன். சந்தோஷம். மீண்டும் நாளை பதினாறாவது நாள் பயிற்சி முறையில் சந்திப்போம்.